இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்க? Ma'am, my wife heart pumping level is 40 only, tablets going on, what supplements to take in and how to boost her? ஒரு அருமையான அன்பான கணவர் அழகா கேட்காரு, என்னுடைய ஒய்ஃபுடைய ஹார்ட் அந்த பம்பிங் ரேட் 40 தானே இருக்கு, எனக்கு அந்த லெவல்ஸ் தெரியல. ஓகே, கார்டியாலஜிஸ்டுக்கு தெரியும். ஸோ என்ன சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்க? ஓகே, ஹார்ட்டுக்காக என்னது நான் எடுக்கிறேன்னு சொல்றேன். CoQ10, அது ஒரு நல்ல ஹார்ட்டை பாதுகாக்கிற ஒரு supplement. And niacin and omega 3. Okay, அந்த omega 3 fish oil, deep sea ஃபிஷ்ல இருந்து டிரைவ் பண்ணப்பட்ட அந்த ஒமேகா 3, அது ஹார்ட் இன்ஃப்ளமேஷன், குரானிக் இன்ஃப்ளமேஷன் இது எல்லாத்தையும் குறைக்கும். அத்திரோஸ்க்ளீரோட்டிக் பேச்சஸை குறைக்கும். அத்திரோஸ்க்ளீரோசிஸ் இல்லைன்னா, கொழுப்புகள் படியாம இருந்துச்சுன்னா அழகா அந்த ஹார்ட் நல்லா எஃபிஷியன்டா பம்ப் பண்ணும், பிபி குறையும். இதே எஃபெக்ட் நாட்டோகினேஸ்க்கும் இருக்குதுன்னு சொல்றாங்க. பிபி குறைக்கும், அத்திரோஸ்க்ளீரோசிஸ் குறையும். நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகே, சோ இதெல்லாம் கொடுத்து பாருங்க.